Hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கண்டெய்னருக்குள்ளே இருக்கிற ஒரு பொடி தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொடியை மட்டும் நீங்கள் டெய்லி ரெகுலராக ஒரு சாப்பாட்டு கூட எடுக்கும்போது உங்கள் உடம்புல இருக்கிற நிறையா கொழுப்பு சத்து எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும் ஆட்டோமேட்டிக்கலி. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்ன பொருள் அப்படி அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஒரு பொருள் தான் எடுத்திருக்கேன். இது என்ன அப்படின்னா சோயா பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். இந்த சோயா பீன்ஸு தான் நம்மளுடைய வெயிட்டை ரெடியூஸ் பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சோயா பீன்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்கிக்கோங்க. இதில் அதிகமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. நம்மளுடைய வெயிட்டை குறைச்சி நம்மளுக்கு தேவையான போன் ஸ்ட்ரென்த்தை கொடுக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது இதை வச்சு தான் ஒரு பொடி பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடாய் எடுத்தாச்சு. அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடாய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் சோயா பீன்ஸை சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் அண்ட் எல்லோ கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பொடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம சாப்பாட்லேயோ இல்லை தோசையிலையோ மேலே போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை பொடியாக தொட்டு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வறுத்த அந்த சோயா பீன்ஸ் இதுக்கெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது இதை நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை நம்ம ஒரு கண்டெய்னரில் மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மாற்றி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வண்டு எறும்பு எதுவுமே போகாது. நம்ம எதுக்காக வறுத்து அரைக்கிறோம் அப்படின்னா வண்டு எதுவுமே போகாத அளவுக்கு தான் நம்ம வறுத்து அரைக்கிருக்கோம். இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி ரெகுலராக சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. தோசை சாப்பிட்டாலும் சரி அதுக்கு பொடியாக வச்சு சாப்பிட்டுக்கோங்க. வெறும் சாப்பாடு சாப்பிடும்போது அது மேலே பொடி மாதிரி தூவி எண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்டுக்கோங்க. இப்படி சாப்பிட்டு வர வர உங்கள் உடம்புல இருக்கிற நிறையா கொழுப்பு சத்துக்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.